இவங்களே தொட்டிலையும் ஆட்டுவாங்களாம் இவங்களே கிள்ளி விடுவாங்களா இவங்களே தொட்டிலையும் ஆட்டுவாங்களாம் அவர்களுக்கு எங்களை வெளியே அனுப்பணும்னு சொல்லி இன்னைக்கு நாங்கள் முடிவு நினைச்சு நினச்சிட்டு உக்காந்துருக்காங்க பேச்சுவார்த்தை கூப்பிடறோன்னு சொல்லி உக்காந்துருக்காங்க இதை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு என்னன்னா இந்த சண்டை இந்த போராட்டம் பெரும்பான்மை அருந்தது ஆதி ஆதிதிராவிட பெண் தொழிலாளர்களுக்கான போராட்டமாக அமைதியான முறையில் நடந்துட்டு வருது இன்னைக்கு பொதுமக்கள் மாணவர்கள் இளைஞர்கள் வழக்கறிஞர்கள் ஊடகத்தினர் அத்தனை பேரும் இந்த பக்கத்துக்கு ஆதரவாக இருக்காங்க அவங்களால பொறுத்து கொள்ள முடியல நாங்கள் எங்களை கைது பண்ணால் கைது செய்கிறதுக்கு நீங்கள் முடிஞ்சால் கைது பண்ணுங்கள் இப்பயும் சொல்கிறோம் கைது பண்ணுங்கள் எங்களை காப்பாற்றுவாங்க மாணவர்கள் காப்பாற்றுவாங்க இளைஞர்கள் காப்பாற்றுவாங்க தொழிலாளர்களை காப்பாற்றுவாங்க பெண்கள் காப்பாற்றுவாங்க ஊடகத்துணர்கள் காப்பாற்றுவாங்க உங்ககிட்ட நாங்கள் நம்பிக்கையாக எங்கள் கோரிக்கையை விட்டுட்டு நாங்கள் நிற்கிறோம் தமிழ்நாடு அரசுக்கு சென்னை மாநகராட்சிக்கு ராமி ரெட்டி கான்ட்ராக்டர் தான் முக்கியமாக அவங்களுக்காக எங்களை நீங்கள் கைது பண்ணி ஜெயிலில் வைப்பேன்னு சொன்னாலும் எங்களை தூக்கி போடுவேன் சொன்னாலும் ராமி ரெட்டி உனக்கு ஓட்டு போடல ஓட்டு போட்டது நாங்கள் தான் சொல்லி நாங்கள் காலத்தில் நிற்போம் ஒரு போதும் பின் ஒதுங்குவதோ பயப்படுவதோ கலைஞ்சு போடுறதோ நாங்கள் செய்ய மாட்டோம் ஒரு போதும் பயப்பட மாட்டோம் என்ன வேணா பண்ணுங்க ஆயிரம் போலீஸை கொண்டு வந்து நிறுத்தி வச்சுருங்க இதோ பஸ் எல்லாம் மடக்க வச்சுருங்க நீங்கள் தான் டிராஃபிக் ஜாம் ஏற்படுத்துறீங்க பொதுமக்கள் இறைவிட நீ ஆயிரம் போ ஆயிரம் போலீஸை கூப்பிட்டு வந்தாலும் சரி நாங்கள் ஒரு விஷயம் சொல்கிறோம் நீ பீரங்கி தூக்கிட்டோம் துப்பாக்கி தூக்கிட்டோம் இன்னும் நிறைய போலீஸை போடுங்க என்ன வேணால் பண்ணுங்கள் ராமி தான் உங்களுக்கு முக்கியமா உங்களுக்கு கான்ட்ராக்டர் முக்கியம்னால எங்கள் ஜனங்களை நீங்கள் அடிச்சு அரஸ்ட் பண்ணலான்னு நினைப்பீங்களா தமிழ்நாட்டு மக்கள் எல்லாரும் சும்மா வேடிக்கை பார்ப்பாங்களா நான் மக்கள் மீது நம்பிக்கை வச்சிருக்கோம் மக்கள் எங்களை சும்மா விட மாட்டாங்க மக்கள் எங்களை அப்படியே கைவிட மாட்டாங்க அனைத்து அரசியல் கட்சியினரும் கைவிட மாட்டாங்க எங்களுக்காக நிற்பாங்க நம்பிக்கையில் நீதிக்கான போராட்டம் நடக்குது இன்றைக்கி இன்னொரு வழக்கம் வந்தது நாற்பத்தஞ்சாவது கோர்ட்டில் எங்கள் வழக்கு நாற்பத்தாறு ஐட்டமாக வந்தது அவுட் சோர்சிங் மேனான்ற வழக்க எங்கள் சங்க தரப்பில் உழைப்போர் உரிமைக்கு தரப்பில் மனிதார நான் பாரதி என்ற பேரில் நீங்கள் வழக்கு தாக்கல் செஞ்சிருக்கோம் அந்த வழக்கில் தீர்ப்புக்காக ஒத்திவைக்கப்பட்டிருக்கு நடத்தி முஸ்ட்டு வந்திருக்கோம் நடத்தி முஷ்ட் வரும்போதே உள்ளே கூப்பிட்றதுக்கும் இங்கே பதட்டத்தை ஏற்படுத்துறதுக்கும் போலீஸ்காரங்களை கூப்பிட்டு எங்களை மிரட்டுறதுக்கும் உண்டான நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்காங்க நாங்கள் அஞ்ச மாட்டோம் இவ்வளோ நாள் பேச்சுவார்த்தைக்கு வராதவங்க இன்னும் திடீர்னு வந்து எங்கள் மேலே பாசம் ஆக்குறேன் எங்களை வெளியே என்ன பண்ணுண்ணா நீங்கள் இங்கேருந்து வெளியே போங்க அவங்க கோர்ட்டில் சொல்கிறாங்க நாங்களாக அவங்கள வந்து துரத்த மாட்டோம் எதுவும் பண்ண மாட்டோம் அவங்களா கொஞ்சம் போய்ட்டு சொல்லுங்கள் நாங்கள் ரிக்வஸ்ட் பண்ணுறோம் தலைமை நீ சொன்னார் அவங்ககிட்ட நீங்கள் பேசிக்கோங்க அவங்ககிட்ட போய் நீங்கள் ரிக்வஸ்ட் பண்ணுங்கன்றார் ஆனால் ஒன்று எங்களுக்கு எந்த வாய்ப்பும் தரல கோர்ட்டில் எங்கள் தரப்பை சொல்வதற்கு எந்த வாய்ப்பும் தராமலே எங்களை கொண்டு வரணும் பார்க்குறாங்க நாங்கள் வந்து போலீஸ் இங்கே எதாவது அரெஸ்ட் பண்ணாங்கன்னா எதாவது நடவடிக்கை எடுத்தாங்கன்னா இங்கே உள்ள பெண் தொழிலாளர்களுக்கு உயிர் காபத்தோ உடலு காபத்தோ ஏற்பட்டால் இந்த சென்னை மாநகராட்சியினுடைய ஆணையர் இங்கே இருக்கக்கூடிய அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் மேயர் அவர்கள் துணை மேயர் அவர்கள் இங்கே போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் யார் யார் உயர் அதிகாரிகள் இருக்காங்களோ அத்தனை பேர் இதுக்கு பொறுப்பு நீங்கள் எதாவது பண்ணி ஏதாவது நடந்துச்சுன்னா நீங்கள் தான் பொறுப்பு அமைதியான முறையில் ஓரமாக உட்காந்து வேலை கேட்டுட்டு கெஞ்சி இங்க உக்காந்துட்டு அமைதியா நிற்கிற பெண்கள் ஒரு அசம்பாவிதம் கூட பண்ணாம அமைதியா இருக்கிறவங்கள வழக்க ஜோடிச்சு செட் பண்ணி போட்டு வெளியே தள்ளுவ நீங்க சொல்றீங்கன்னா உங்களுக்கு சமூக நீதி சமத்துவ ஆட்சி சொல்றதுக்கே நீங்க வெக்கப்படணும் நீங்க ஒண்ணு பண்ணுங்க தயவு செஞ்சு பெருநகர சென்னை மாநகராட்சி கிரேட்டர் சென்னை கார்ப்பரேஷன் போர்டு எடுத்துருங்க ராம் ராம்கி என்பிரோ சொல்யூஷன் அப்படின்னு பேரை வைங்க அர்பேசர் சுமித்துன்னு பேரை வைங்க ஏழு மாண்டலத்தில் மூணு மண்டத்த அவங்களுக்கு கொடுத்துட்டீங்கன்னு பெருமையாக பேசுகிறீங்க எங்கக்கிட்டே இருந்தால் எந்த சலுகையும் இருக்காது அவங்கக்கிட்டே போனால் எல்லா சலுகையும் கிடைக்கிறீங்க வெக்கமே இல்லாமல் சொல்கிறீங்க தயவு செஞ்சு இந்த பேரை மாத்துற வேண்டுகோளை தமிழ்நாடு அரசுக்கு நான் முன் வைக்கிறேன் எங்கள் சார்பாக பேரை மாற்றுறீங்க தயவு செஞ்சு அர்பேஸ்வர் சுமித்தா இது ஆஃபீஸு இது சொந்தம் சொந்தமில்லை அப்படின்னு பேர் வச்சிருக்கீங்க இறுதியாக ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்லிக்கிறேன் தமிழ்நாடு முதல்வருடைய தந்தை மாண்பு முன்னாள் முதல் அவர் அவர் பராசக்தியில் ஒரு வச ஒரு வசனம் எழுதிருக்காரு மடி நிறைய பணமும் மனம் நிறைய இருளும் உள்ளவர்களால் எளிய மக்கள் ஓடினான் ஓடினான் வாழ்க்கையின் எல்லைக்கே ஓடினான் அப்படின்னு சொல்லுவாங்க கோர்ட்டில் நின்றுக்கிட்டு அதுதான் எங்கள் நிலமை எங்கள் வாழ்க்கையோட எல்லைக்கே நீங்கள் ஓட வைக்கணும்னு நினைக்கிறீங்க ராமி ரெட்டிக்காக ராம்கேக்காக ஒருபோதும் நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம் ஆகஸ்ட் பதினஞ்சு சுதந்திர தினம் அதுக்குள்ளே எங்களை தூக்கணும்னு பார்க்குறீங்க நாங்கள் ஆகஸ்ட் சுதந்திர தினத்தில் விடுதலைக்காக போராடிய விடுதலைக்காக களம் நின்ற பகத்சிங் வழியில் சாதி எதிர்ப்பாக களம் நின்ற புரட்சியாளர் அம்பேத்கர் வழியில் நாங்கள் களம் காண்போம் நாங்கள் தொடர்ந்து போராடுவோம் சுதந்திரம் என்பது பிறப்புரிமை என்ற சொல்லத்தில் நாங்கள் வேலைக்கான விடுதலைக்கான சாதி ஒழிப்புக்கான இந்த ஆதிக்கவுன்க்கு எதிரான அருந்ததி ஆதிதிராவிட மக்களுக்கான சுதந்திரத்தை நோக்கி நாங்கள் சுதந்திரம் வேண்டும் வேலைக்கான சுதந்திரம் வேண்டும் என்று முழங்குவோம் தொடர்ந்து நாங்கள் போராடுவோம் எங்கள் போராட்டத்தை ஒருபோதும் அரசு ஒடுக்க முடியாது தொடர்ந்து கால கலங்காண்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் பேச்சுவார்த்தைக்கு சார் என்ன சொல்றாங்கன்றதுக்கு போயிருக்காங்க என் கமிட்டி போயிருக்காங்க அதனாலே போராட்டம் நின்றுலாம் இல்லை அவங்க என்ன சொல்றாங்கிறதுக்காக போயிருக்காங்க பேச்சுவார்த்தை என்ன இருக்கு பேச்சுவார்த்தை எங்களுக்கு சாதகமா சொன்னாங்கன்னா ராமி ரெட்டிக்கு சாதகமா இல்லாம தொழிலாளி சாதகமா இருக்குன்னு சொன்னாங்கன்னா நாங்கள் நல்ல முறையில் முடிவெடுப்போம் இன்னொன்னையும் சொல்றோம் முதல்வர்கள் பேசணும் நீங்கள் நேற்று இங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய பாரிஸ்க்கு வந்திருக்கீங்க நான் பாதி கம்யூனிஸ்ட் சொல்லியிருக்கீங்க அதனால தான் என் பேர் ஸ்டாலின்னு சொல்லியிருக்கீங்க எங்களுக்கு வந்து நட்பு விமர்சனத்தையும் மற்ற விச விமர்சனத்தையும் வித்தியாசம் தெரிய காண முடியும் சொல்கிறீங்க கம்யூனிஸ்ட்டுன்னு நீங்கள் சொல்லிக்கிறீங்க இடதுசாரின்னு சொல்லிக்கிறீங்க இடதுசாரி என்றைக்குமே முதலாளிகள் கார்ப்பரேட் பக்கம் நின்றதில்லை தொழிலாளிகள் உழைக்கும் மக்கள் பக்கம் தான் நிற்பாங்க நீங்கள் நிஜமாகவே நீங்கள் கம்யூனிஸ்ட்டுன்னு சொல்கிறீங்கன்னா இடதுசாரின்னு சொல்கிறீங்கன்னா பேச்சுவார்த்தைக்கு வாங்க எங்களை கூப்பிட்டு பேசுங்கள் குறையை தீர்த்து வைங்க நீங்கள் எங்களுக்கு முப்பத்தொன்னு ஏழு ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சிருக்கக்கூடிய எங்கள் தொழிலாளர்களுக்கு வேலையை கொடுங்க நாங்கள் உடனே வேலைக்கு போக ரெடியாக இருக்கோம் முதல்வர்கள் எங்களுடைய கோரிக்கையை பரிசீலனை பண்ணோம் வேண்டுமென்றே வலிச்சு தெனித்து நாங்கள் போகிறோம்னு நினைக்கல தமிழ்நாடு அரசுக்காக நாங்கள் வேணுன்ட்டே போராட்டம் ஏற்று நடத்தணும்னு நினைக்கல வேறு வழி இல்லாம வீதிக்கு தூக்கி போட்டீங்க வேலையை விட்டு தூக்கி போட்டீங்க இப்போ கார்பரேஷன் வெளியே நாங்கள் இருக்கிறது அசிங்கம் அழுக்குன்னு சொல்லி இங்கேருந்து தூக்கி போடணும்னு பார்க்குறீங்க நாங்கள் தொடர்ந்து நிற்போம் நீ அழுக்காசிங்கன்னா தலையில தான் அழுக்காசிங்க இருக்கு அந்த அழுக்க அந்த குப்பைய தலையில இருக்கிற குப்பைய அகற்றும் வரைக்கும் எங்கள் போராட்டம் தொடரும் சார் வந்து டெல்லியில விவசாயிகள் போராட்டம் ஒரு வருஷத்துக்கு மேல நடந்தது நூற்று கணக்கான வழக்குகள் போடப்பட்டது இந்தியா முழுக்க ஷாஹிந்தா போராட்டம் நடந்தது மக்கள் தேர்ந்தெடுத்த இடங்களில் போராட்டம் நடத்தினார்கள் நாங்கள் முதல்ல போக்குவரத்துக்கு இடையிறா போராட்டம் பண்றமான்னு ஃபஸ்ட்டு பார்ப்போம் நீதிமன்ற நடவடிக்கை ஒரு பக்கம் இருக்கட்டும் மக்கள் மன்றம் ஒன்று இருக்குது அதுதான் எல்லாத்தோட பெருசு சென்னை மாநகராட்சியாக இருக்கட்டும் தமிழ்நாடு அரசாக இருக்கட்டும் நீதிமன்றமாக இருக்கட்டும் மக்களுக்காகத்தான் எல்லாம் உச்ச நீதிமன்றம் ஒன்று இருக்குது நாங்கள் மேல்முறையீடு செய்வோம் நீதின்னு ஒன்று இருக்குது நீதிபதி நீதிபதி வித்தியாசப்படும் வேறுபடும் நாங்கள் நீதிக்கான போராட்டத்தை நடத்துகிறோம் மனிதர்களுடைய தீர்ப்பு வேறுபடலாம் எங்கள் போராட்டம் நிற்கும் அங்கே முதலரோட நீங்க நிகழ்ச்சி உள்ள இருக்கனாலங்க உடனே அப்புறப்படுத்துற காரணமே இது வெளியிடற காவல்துறை இல்ல அப்படி நடத்துறானே அவங்க கிட்ட தப்பு இருக்கு. நாங்க நிப்போம். நாங்க சொல்றமே நான் இங்கே தான் இருப்போம். நீ கைது செய்யுங்க அடுத்த கட்டம் நடவடிக்கைலாம் நீங்க போங்க. உங்களால என்ன முடியுதுன்றது நீங்க பாருங்க. எங்கால என்ன முடியுதுன்னு பாக்குறோம். உங்களை நம்பி இருக்கோம். நீங்க எல்லாம் இங்க தான் இருப்பீங்க. எங்க அடிச்சாலும் வாச்சாலும் தூக்கி போட்டாலும் குத்துனாலும் இட்டனாலும் நீங்க இருப்பீங்கல்ல. ஊடகத்தை பொதுமக்களை நாங்கள் நம்புவோம்ல உங்களெல்லாம் நம்பி தான் நாங்கள் கலந்து நிற்கிறோம் எங்கள் நம்பிக்கையை வீணடிக்காமல் இருப்பீங்க நாங்கள் நம்புகிறோம் உங்கள் மீது நம்பிக்கை வைத்து நான் களத்தில் நிற்கிறோம் வழக்கு தொடர்ந்து தேர்ந்தெடுப்பு என்பவர்கள் திமுக காரா இல்லை போலீஸ் சைடில் இருந்து போட்டதா யார் மேலே உங்களோட குற்றச்சாட்டு சார் ஒருத்தர் வந்து கேஸை போடுறாங்க இங்கே இருக்கிற வீடியோ இருக்குல்ல கிட்டத்தட்ட ஒரு இருபது பக்கத்துக்கு இங்கே யார் யாரெல்லாம் என்ன பேசுனாங்கன்னு டிரான்ஸ்லேஷனோட வச்சுருக்காங்க பேப்பர் புகைப்படம்னு இருபது பக்கத்துக்கு வச்சுருக்காங்க யாராவது ஒரு பொதுமக்கள் இங்கே ரோட்டில் உக்காந்து இங்கே தங்கி தூங்கி எழுந்து வீடியோ இருக்குதுன்னு மேலேருந்து ஏன்னா கேமராவில் வீடியோ எடுத்துருப்பாங்களா ஃபோட்டோ எடுத்திருப்பாங்களா நீங்களே சொல்லுங்கள் ஒரு நாற்பது பக்கத்துக்கு வீடியோவும் ஃபோட்டோவும் எடுத்து போட்டால் யார் போட முடியும் அப்புறம் யார் யார் என்ன பேசுனாங்கன்னு ட்ரான்ஸ்லேஷன் நீங்கள் முதல்ல போடுவீங்களா ஒரு உலகத்துணையினு நீங்கள் போயிட்டு டிரான்ஸ்லேஷன் பண்ணி இவர் இதை பேசுனார் அவர் எதை பேசுனார் இதை போலீஸை தவிர உலகத்துறையை தவிர வேறு யாரும் செய்ய முடியாது பார்த்த மாத்திரத்தில் இது போலீஸ்காரங்களும் தார் பேசுனுன்னு கவர்மெண்ட்டு செட் பண்ண வழக்குன்றதை நீங்கள் ஆவணங்கள் மூலமாக தெரிஞ்சுக்க முடியும் தான் உறுதிப்பட சொல்கிறோம் இது அவங்க போட்ட வழக்கு தான் சரி அவங்க வழக்கு போட்டோம் அடுத்து செய்யட்டும் நான் ரோட்டில் கூட தான் நிறுத்திட்டாங்க ஓடிட்டோமா இப்போ உங்களுக்கு வந்து நிறைய கட்சிகள் இருக்கு மாணவர்கள் பேசவே விடலையே சார் நாங்கள் தான் எங்களுக்கு பதில் உரை போடணும்னு கேட்குறோம் வக்காலத்து போடணும் கவுண்டர் போடணும் டாக்குமெண்ட் போடணும்னு கேட்குறோம் விடலையே அவங்க டக்கு டக்குன்னு அவசரமாகலாம் முடிச்சிருக்காங்க எங்களுக்கு எல்லா வாய்ப்பும் வழங்கலையே

சார் பதிமூணு நாள் ஒரே இடத்துல தொடர்ந்துருக்குறோம் போலீஸ்காரங்க பேசுகிறாங்க மாநகராட்சி பேசுகிறாங்க எல்லா சைட்லேயும் முடியாது முடியாது நீ போன்றாங்க ராமி ரெட்டிக்கு சாதகம் அளிக்கிறாங்க அதெல்லாம் தாண்டி களத்தில் நிற்கிறதுன்றது இந்த சமூகத்தில் முடியாது முடியாதுன்னு சொல்கிறது முடியும்னு சொல்லி நிற்கிறேன்னா ஆழ்ந்த நம்பிக்கை மக்கள் மேலே வச்சிருக்கோம் சரி இப்போ திமுக எதிர்கட்சியாக இருக்கும்போது ஆயிரம் போராட்டத்தில் முன்னேறுறாங்க ஒரு சாய்க்க என்ன காரணம் இல்லை நாங்கள் ஒன்று சொல்கிறோம் நீங்கள் திமுக தயவு செஞ்சு தேர்தல் வாக்குறுதியில் அடுத்தடு சொல்கிறதுக்கு மட்டும் வந்துடாதீங்க நாங்கள் வந்து உங்களை எல்லா பணி நிரந்தரப்படுத்துவோம் எங்களை ஆட்சி கொண்டு வாங்க தேர்தல் வாக்குறுதியை முடிச்சிடுவோம் எங்களுக்கு அஞ்சு வருஷம் பத்தலை பேலன்ஸ் வந்தா நாங்கள் எல்லாத்தையும் முடிச்சிருவோம் தயவு செஞ்சு கொடுக்காதிங்க நாங்கள் இந்த தேர்தல் வாக்குறுதியை கேட்கறனால தான் இந்த நடுவில் இருக்கோம் முதலமைச்சரோட வாக்குறுதி தான் கேட்கறனால்தான் நடுத்தரில் நாங்கள் நிற்கிறோம் அவரோட கடிதத்தால் தான் நாங்கள் நிற்கிறோம் அடுத்த தயவு செஞ்சு கடிதமும் கொடுக்காதீங்க தேர்தல் வாக்குறுதி கொடுக்காதீங்க அப்படி கொடுக்கறதுக்கு நீங்க தகுதி விழா மாறிங்க எங்க கோரிக்கை நிறைவேற்றலாம் சொந்தமாக இதில் பேசாமல் ஊலி படத்தோட ரிவியூ போட்டு சார் எடுக்கலாம் சார் படத்துக்கு போனா காசு வரும் சார் படத்துல எதுனா பண்ணா காசு வரும் அடுத்த ரெண்டு மூணு படங்களை ப்ரொடியூஸ் பண்ண கூட கொடுப்பாங்க நாங்க என்ன சார் கொடுப்போம் உடம்புல வேர்வை ரத்தம்னா எங்க தொழிலாளி கொடுப்பாங்க எங்கள் சங்க தொழிலாளி எங்கள் ஜனங்கிட்ட என்ன சார் இருக்குது ரத்தம் உழைப்பு இருக்குது ஓட்டு இருக்குது அதை வச்சு பெரிய ஆளுங்க நல்லா சம்பாதிக்கலாம் டேர்ட்டில் போய் கை தட்டினா ஃபர்ஸ்ட் ஷோல நல்லா சம்பாதிச்சு போகலாம் அவங்களாம் வாங்கணும் சார் ப்ரொடியூசர் வாழணும் பெரிய பெரிய நடிகர்கள் வாழணும் சார் அதுக்கு தானே சார் சார் முக்கியத்துவம் கொடுப்பாங்க எங்களை மாதிரி ஆளுங்களா சார் முக்கியத்துவம் கொடுப்பாங்க ஒன்று பண்ணுவாங்க சார் எங்களை மாதிரி நடிச்சா நல்ல கலெக்ஷன் ஆகும் கடைசி படம் ஒரு ஐம்பது கோடி வசூல் ஆகும் வேணால் நடிப்பாங்க சார்